Ambulimama kathaigal.
பெயர் பெற வழி. வேதாச்சலமும் அருணாச்சலமும் அந்த ஊரில் பிரமுகர்கள். வேதாச்சலம் பெரிய பணக்காரன், அருணாச்சலமும் சாதாரண குடும்பத்தவன். ஆனால் அருணாச்சலத்துக்கு தான் பேரும் புகழும் இருந்தது. ஏன்னா அவன் எல்லோருக்கும் உதவி செஞ்சு வந்தான். இதனால் பணக்காரனான தன்னை புகழாம சாதாரணப்பட்ட அருணாச்சலத்தையே புகழ்றாங்களேன்னு வேதாச்சலம் பொறாமப்பட்டான். ஒரு நாள் வேதாச்சலத்தை பார்க்க வெளியூர்ல இருந்து அவனோட உறவினன் தணிகாசலம் வந்திருந்தான். வேதாச்சலம் அவன்கிட்ட தன்னோட மனக்குறைய சொன்னான். தணிகாச்சலமும், இந்த காலத்துல எதுக்கும் விளம்பரம் வேணும், அப்பதான் பேரும் புகழும் பெற முடியும். நீ செய்யற செயலை இன்னொருத்தன் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். இந்த ஊர் சங்கர சாஸ்திரி மாபெரும் பண்டிதர். அவர்கிட்ட முறையா வேதம் கத்துக்கிட்டவரை நம்ம மன்னர் ஆஸ்தான பண்டிதரா நியமிச்சுக்கிறாரு. ஆனா அந்த சாஸ்திரி கிட்ட சீடனா இருந்து வேதம் கத்துக்கிறது ரொம்ப சிரமம். சீடன் தன்னோட வேலைகளை தானே செய்யணும். அவனே மரத்தடியில சமைச்சு சாப்பிடணும். யார் வீட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது. இரவுல யார் வீட்டு திண்ணையிலாவது கட்டாந்தரையில படுத்து தூங்கி அதிகாலையில எழுந்து அங்கிருந்து போயிடணும். இந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டவன் தான் அவரோட சீடனாக முடியும். அவரோட சீடனாகிறதுக்கு எங்க ஊர்ல இருந்து கணேசன்கிற இளைஞன் அடுத்த வாரம் இங்க வரப்போறான். நீ அவனை ஆதரிச்சு உன்னோட வீட்டு திண்ணைய அவன் உபயோகிச்சுக்க அனுமதி. அவன் உன்னை பத்தி பெருமையா எல்லோர்கிட்டையும் சொல்லுவான்னு சொன்னான். வேதாச்சலமும், சரி, அவன் இந்த ஊர்ல முதல்ல என்னதான் வந்து பார்க்கணும்னு சொல்லி அனுப்பு, அவன் அருணாச்சலத்துக்கிட்ட போயிடக்கூடாதுன்னு சொன்னான். தணிகாசலமும் கணேசனை அவன்கிட்டயே அனுப்பி வைக்கிறதா சொல்லிட்டு போனான். ஒரு வாரம் போச்சு. கணேசன் வந்து வேதாச்சலத்தை பார்த்தான். அவன்கிட்ட, நான் இந்த ஊர் சங்கர சாஸ்திரி கிட்ட வேதம் கற்றுக்க வந்திருக்கேன். உங்கள் தாராள மனசு பற்றி எங்கள் ஊர் தணிகாசலம் என்கிட்ட சொல்லி உங்களை முதல்ல பார்க்க சொன்னார். உங்கள் வீட்டு திண்ணைய இரவு வேளைகளில் நான் உபயோகிச்சுக்க அனுமதிக்கணும்னு பணிவோட கேட்டுக்கிட்டான். வேதாச்சலமும் பெருமை பொங்க, நான் இந்த ஊரில் பெரிய பணக்காரன், யார் எது வேணும்னாலும் முதல்ல என்கிட்ட வருவாங்க, நீ தாராளமாக என்னோட வீட்டு திண்ணையை பயன்படுத்திக்கன்னு சொன்னான். கணேசனும் தினமும் அதிகாலையில் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு அன்னைய சமையலுக்கு சுள்ளிகள் பொறுக்கி எடுத்து வந்து மரத்தடியே சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வேத அத்தியனம் செய்ய போயிட்டு வர ஆரம்பித்தான். இரவுல வேதாச்சலத்தோட வீட்டு திண்ணைக்கு போய் பனை ஓலைகளில் எழுதி கொண்டு வந்துள்ளதை அங்கே வச்சு அகல் விளக்கு வெளிச்சத்தில் படிச்சுட்டு பிறகு தூங்குவான். அந்த ஊரில் ஒவ்வொரு வீட்டிலையும் இரவுல எரிய அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கிறது வழக்கம். 4 நாட்கள் போச்சு. கணேசனால எந்த தொந்தரவும் இல்லைன்னாலும் அவன் தனக்கு பயன்படலையேன்னு வேதாச்சலம் குடும்பத்தினர் நினைச்சாங்க. கணேசனும் ஊர்ல அவனை பத்தி புகழ்ந்து சொல்லலையேன்னு வேதாச்சலமும் நினைச்சான். அவனோட மனைவியோ கணேசன் தனக்கு மரியாதை காட்டுறதில்லைன்னும் கணவன் கிட்ட குறைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவனோட குழந்தைகளோ இரவுல அவன்கிட்ட வந்து அவங்களுக்கு கதைகள் சொல்லுமாறு நச்சரிச்சுது. கணேசனோ, எனக்கு படிப்பு முக்கியம், இருந்தாலும் இந்த வீட்டுக்காரர்களுக்கு உதவுறேன்னு சொன்னான். இதன் பயனா அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் கணேசன் கிட்ட ஏதாவது ஒரு வேலையை சொல்லி அதை செய்ய வச்சாங்க.
தன்னோட படிப்புக்கு அப்படி செய்யறதுனால இடைஞ்சல் ஏற்படுறத பார்த்த அவன் மறுநாள் அவங்க கிட்ட தனக்கு அவங்களோட வேலைகளை செய்ய நேரம் இல்லைன்னு சொல்லிட்டான். இதை கேள்விப்பட்ட வேதாச்சலம் கோபமடைஞ்சான். அதனால அவன் கணேசன் கிட்ட, நீ இரவுல ரொம்ப நேரம் படிக்கிறதுனால விளக்குக்கு நிறைய எண்ணெய் விட வேண்டியிருக்கு, அதுக்கான பணத்தை நீ தான் கொடுக்கணும்னு கண்டிப்போட சொன்னான். இதனால கணேசன் மறுநாள்ல இருந்து வேதாச்சலத்தோட வீட்டு திண்ணையில படுக்காம அருணாச்சலத்தோட வீட்டு திண்ணைக்கு போய் படுக்க ஆரம்பிச்சான். அங்குள்ள விளக்கு வெளிச்சத்துல படிச்சு வர ஆரம்பிச்சான். இதை பார்த்த வேதாச்சலம் அருணாச்சலத்தை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு, அந்த கணேசனை உன்னோட வீட்டு திண்ணையில படுக்க விடாத, அவன் உன்னோட வீட்டு வாசல் விளக்கு வெளிச்சத்துல படிக்கிறதுனால உனக்கு எண்ணெய் செலவு தான் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, அவனுக்கு மற்றவங்களை மதிக்கணும்னும் செய்யற உதவிக்கு நன்றி செலுத்தணுங்கிற எண்ணமே இல்லை. நீயே பாரு, என்னோட வீட்டு திண்ணையில படுத்துக்கிறான், ஆனால் என்னோட மனைவியோ அல்லது மற்றவங்களோ சொல்றத கொஞ்சமும் மதிக்கிறது இல்லை. அவங்க ஏதாவது ஒரு சின்ன வேலையை சொன்னா கூட தனக்கு நேரம் இல்லைன்னும் தனக்கு படிப்பு தான் முக்கியம்னும் அலட்சியமாக பதில் சொல்கிறான். அவன் படிக்கிறதுக்கு நான் விளக்கு கொடுத்து அதில் விடுற எண்ணெய்க்கு பணம் செலவு செய்கிறேங்கிறத மறந்துட்டான், நன்றி கெட்டவன்னு சொன்னான். அருணாச்சலமோ, அடடா, அந்த மங்கிய வெளிச்சத்துல அவன் படிக்கிறான், இது எனக்கு தெரியாம போச்சே, இன்னையிலிருந்து விளக்குல நிறைய எண்ணெய் விட்டு பிரகாசமா எரிய வைக்கிறேன், அவன் சிரமப்படாம படிக்கட்டும்னு சொல்லிட்டு போனான். கணேசனோட இந்த செயலால ஊரார் வேதாச்சலத்தோட வக்ரபுத்தியை தெரிஞ்சுக்கிட்டு அவனை இகழ்ந்தாங்க. அவனுக்கு புகழ்ச்சிக்கு பதில் இகழ்ச்சி தான் கிடைச்சிது. புகழ் அருணாச்சலத்துக்கு தான் கிடைச்சிது. சில நாட்களுக்கு அப்புறம் வேதாச்சலத்தை பார்க்க வந்த தணிகாசலம் நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு, உனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கொடுத்தேன், அதை நீ தவற விட்டுட்ட. இதோ பார், நீ ஒருத்தனுக்கு உதவிட்டு அவன்கிட்ட இருந்து பதிலுக்கு நீ ஆதாயம் தேடுற. இந்த மனப்பான்மை மாறி பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காம நீ மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாதான் உனக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். அருணாச்சலத்தை பாரு, அவன் கணேசன் கிட்ட எந்த வேலையையும் செய்ய சொல்லலை, எதையும் எதிர்பார்க்காம அவன் கணேசனுக்கு உதவி செஞ்சு வரான். அதனால தான் அவன் புகழ் ஓங்குது. நீயோ அவனுக்கு பெரிதா எந்த உதவியும் செய்யலை. ஆனால் உன்னோட வீட்டு திண்ணையில் அவன் படுத்ததுக்காக அவன் உன்னோட வீட்டு வேலைகளை செய்வான்னு எதிர்பார்த்த. எல்லாவற்றுக்கும் மனம்தான் காரணம், அதை தெரிஞ்சுக்கன்னு சொன்னான். வேதாச்சலமும் மௌனமா அவன் சொன்ன வழியே சிறந்ததுன்னு ஏத்துக்கிட்டான்.